Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நிவின் வருவாருன்னு சொல்கிறீங்க, எப்படி வருவார் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப காவேரி விஜயை நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி எப்படி நடத்தின இந்த கல்யாணத்தை அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேனே, இப்போ எதுவும் கேட்காத ப்ளீஸ் அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணிடுறாரு விஜய். அதே நேரத்தில் நிவின் ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னும் இங்கே புலம்பிக்கிட்டு இருக்காரு. என்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நீங்கள் ஏதாவது காமெடியாக பண்ணி வச்சிருக்க போகிறீங்க, யமுனாவுக்கு பொய்யான நம்பிக்கையை கொடுத்ததா ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அது பொய்யான நம்பிக்கையோ உண்மையான நம்பிக்கையோ இன்னைக்கு யமுனாவுக்கு கல்யாணம் நடக்குது, நிவின் தாலி கட்ட தான் போகிறான் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. கரெக்டாக நிவின் ஃபோன் பண்ணுறாரு. எடுத்து பேசலாம் அப்படின்னு தனியாக நான் பேசிட்டு வந்துடுறேன்னு தனியாக கிளம்பும்போது நம்ம காவேரி இருந்துட்டு என் முன்னாடியே பேசுங்க அப்படின்ட்டு, இல்லை யமுனா இருக்கா அப்படின்றாங்க. பரவாயில்ல, அவளுக்கும் தெரியட்டும் விஷயம் என்னென்னு, நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணி அவுட் ஸ்பீக்கரில் போட்டு பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நிவின் சொல்கிறாரு, ஐயோ என்னையா பண்ணி வச்சுருக்க அப்படின்றாங்க. நான் என்ன பண்ண நிவின், நீ இன்னும் வராமல் இருக்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, என்னை வர வைக்கிறதுக்கு தான் இந்த பிளான்லாம் பண்ணியிருக்கேன்ல, அப்படி பண்ண நான் வந்துடுவேனா அப்படின்றாங்க. அது உன் விருப்பம், நான் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டேன், நீ வருவன்ற நம்பிக்கையோடு நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்படி என்னங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ தான் சொல்கிறாரு, அவங்க அம்மாவையும் அப்பாவையும் போலீஸ் என்கொயரி பண்ணுறதுக்காக அனுப்பினேன், அதே நேரத்தில் அவங்களே இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம காவேரியோட வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த கல்யாணத்துக்கு வராங்க. எல்லாரும் சேர்ந்து யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அதற்கான காரணம் யமுனா இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதும், அதுக்கு காரணம் நிவின் தான் அப்படிங்கிறதும் வந்து சோசியல் மீடியாவில் போட்டு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டாரு. இப்போ நிவின் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லி வந்து நிற்கும்போது யமுனா எனக்கு தேவையில்லை இந்த கல்யாணம்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. Thank you.